ஹாய் ஃபேமிலி, இன்றைக்கி நம்ம style ல மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிறலாம், தப்பில்லை தப்பில்லை. இதில் நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டும் சேர்த்துக்கரலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை ஸ்மெல் போகிற போன உடனே இந்த ஸ்பூனில் ரெண்டே கால் ஸ்பூன் நான் தனி மிளகா பொடி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கரலாம். அதே ஸ்பூனில் மூணு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கரலாம். இதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பட்டாரம் பொடி சேர்த்துருக்கேன். பட் அதை வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். இப்போது மசாலாவோட பச்சை ஸ்மெல் போட்டோம். அளவான பழமாக நாலு தக்காளி பழம் அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி புதினாவும் சேர்த்துக்கரலாம். அது கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மட்டனும் சேர்த்துக்கரலாம். மட்டன் மசாலாவோட நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கரலாம். இப்போது மட்டன் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுக்கரலாம். மட்டன் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கரலாம். இதில் கத்திரிக்காவும் சேர்க்கலாம், பட் நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போது இதே கப்பில் அரை கப் தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மையாக அரைச்சிக்கரலாம். இதை குழம்புல ஊற்றிட்டு தேங்காவும் உருளைக்கிழங்கு நல்லா வெந்தோடனே நம்மளோட மட்டன் குழம்பு ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்கும் அவ்வளோ ருசியாக இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.